நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஐஸ்வர்யத்தின் தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மத்தேயு பதினாலு பதினாலுல வாசிக்கிறோம், திரளான ஜனங்களை கண்டு அவர் மனதுருகினார், மனதுருகினார், மனதுருகினார். ஒரு ஜனங்களை கைவிடாம மனதுருகினார். எல்லாரும் நேசிக்க மனதுருகினார். இந்த நாளில கூட மார்க்கு சுவிசேஷத்துல இப்படியாக ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும் பாடுள்ள ஸ்திரீ, இது பெரும், இதோடைய தலைப்பு பெரும் பாடுள்ள ஸ்திரீயை குறித்து. பெரும் பாடுள்ள ஸ்திரீ அநேக வைத்தியத்தினாலும் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்து சற்றிலும் குணமாகாமல் அதிக வருத்தம் படுகிறதா இருந்தது. இயேசு கா கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சுஸ்தமாகுவேன் என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்குள் பின்னாக வந்த அவருடைய வஸ்திரத்தை தொட்டார். உடனுடைய உத்தரத்தை ஊரல் நின்று போயிற்று. அவள் வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்து அவள் சரீரத்தில் உணர்ந்தாள். உடனே இயேசு அவனிடம் வல்லமை புறப்பட்டு நமக்கு அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்றார். அவருடைய சீசர் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருங்கி கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார். இதை செய்தவளை காணும்படி அவர் சுற்றிலும் பார்த்தார். தன்னிடத்துல சம்பவித்ததை அறிந்து அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவர் முன்பாக விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு சொன்னார். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பெரும் பாடுள்ள ஸ்திரீ, இரத்த போக்கு நிறைந்த ஒரு ஸ்திரீ, அணு தினமும் துடி துடித்து வேதனையோடு தன் பலவெல்லாம் இழந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேதனைப்பட்டு நொறுங்கி கடந்த அந்த மகள் எத்தனையோ மருத்துவரை சந்தித்தும், எத்தனையோ டாக்டர்களை சந்தித்தும், எத்தனையோ இடத்துல சுகமாகாம பணமெல்லாம் செலவாய் வீடெல்லாம் இல்லாம எத்தனையோ தவித்து எத்தனையோ உள்ள உடைந்து நொறுங்கி கிடந்தார். ஆனா ஒரு நாள் அந்த இடத்துல தேவன் வருவதை கேள்விப்பட்டார். இந்த தேவன் எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேரை சுகமாக்கி இருக்கிறார்களே, எத்தனையோ பேர் குணமாயிருக்கிறார்களே, நான் எப்படியாவது இவரை பார்க்கப்பட வேண்டும், இவர்களோடு பேச வேண்டும், இவரிடத்துல ஜெபம் பண்ண வேண்டும் என்று எப்படியெல்லாம் முயற்சி பண்ண, ஆனா நெருக்கம், கூட்டம் நெருங்கி கிடக்கிறது. கூட்டம் பெருகினபடினா அவரை சந்திக்க ரொம்ப பிரயாசப்பட்டார். வேதனை ஒரு பக்கம், மன உடைப்பு ஒரு பக்கம், எல்லாம் உழைத்த பணமும் வீணு விருதாய் போய்விட்டது. இப்ப கையில ஒன்றுமே இல்லை. கவலை ஒரு பக்கம், கலக்கம் ஒரு பக்கம், கைவிடப்பட்ட நிலைமை ஒரு பக்கம், என்ன செய்வதென்று அறியாம திணறிக் கொண்டு கிடந்தார். ஐயோ என் ரத்தம் வேதனை, நான் இப்படியாய் வேதனைப்படுகிறேனே, இப்படியாய் நான் கஷ்டப்படுகிறேனே, எத்தனையோ வைத்தியங்களை பார்த்தும் குணமாகவில்லையே என்று வேதனையோடு கடந்தார். வேதனையோடு ரத்த போக்கில கடந்தார். அப்பொழுது அவள் ஒரு மனதில நினைக்கிறார், நான் தேவனுடைய வஸ்திரங்களை தொட்டாவது நான் எப்படியாவது குணமாக வேண்டும் என்று முயற்சிக்கிறார். முயற்சி பண்ணுகிறார், எப்படியாவது கர்த்தரை தேட வேண்டும், அப்படி அவருடைய உடையை தொட வேண்டும் என்று சொல்லி எப்படியாவது முயற்சி பண்ணுகிறார். என் தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் இரத்த போக்கில, இரத்த போக்கின் வேதனையில, கலக்கத்துல மனம் உடைந்து கிடக்கிறீர்களா? அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார். இரத்த போக்கில வேதனைப்படுகிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பார்த்து பேசுகிறார். நீங்களும் எத்தனையோ பணம் செலவு செய்தும், எத்தனையோ மாத்திரை மருந்து சாப்பிட்டும், எத்தனையோ வைத்தியங்களை பார்த்தும் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கீங்களா? சுகமாகாத நிலைமையில இருக்கீங்களா? வேதனை நீங்காம இருக்கிறீங்களா? வேதனையே வாழ்க்கை என்று நினைக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. யோவான் பதினாலு ஒன்று, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களையும் கர்த்தர் சுகமாக்க வல்லவராயிருக்கிறார். இதோ அந்த மகள் எப்படியாவது வஸ்திரங்களை தொடப்பட வேண்டும் என்று தன் முயற்சி பண்ணுகிறார். அப்பொழுது அவருடைய சீசர் அவரை நோக்கி, ஏன் திரளான ஜனங்கள் நெருங்கியில் நீர் கண்டு என்னை தொட்டவர் யார் என்று கேட்கிறாய் என்று சொன்னார். உடனே அந்த இடத்துல அந்த தன்னிடத்துல சம்பவித்ததை அறிந்த அந்த ஸ்திரீயானவள் பயந்து நடுங்கி அவருக்கு முன்பாக விழுந்து உண்மையெல்லாம் அவருக்கு பின் சொன்னார். எப்படியாவது உடையை தொட்டார். இயேசுவின் உடையை, அதாவது உடனே இயேசு தன் வல்லமையை புறப்பட்டது கண்டார். ஏ அவருடைய உத்தரம் நின்று போயிற்று, அவருடைய வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்தார். அப்பொழுது ஆண்டவர் சொல்றார், அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுதந்திரித்திரு என்று சொல்லுகிறார்.
சுகமாய் இரு என்று சொல்லுகிறார். சுதந்திரமாய் இரு என்று சொல்லுகிறார். சுதந்திரத்துக் கொள்ளு என்று சொல்லுகிறார். உன் தேசத்தை நாட்டை நீ சுதந்திரமா வைத்துக் கொள் என்று சொல்லுகிறார். உடனே அந்த சுகமானது அந்த தேசத்துல சுதந்திரித்து வாழ்ந்தார். சுகமா வாழ்ந்தார், பரிசுத்தமா வாழ்ந்தார். எல்லா வியாதி நோய் போனது. தேவனுடைய வஸ்திரம் தொடும்போது அங்கிருந்து வல்லமை இறங்கினது. இப்போ மாம்சங்கள் ஒளிந்து போனது, கவலை மாறி போனது, வேதனை மாறி போனது, சுயங்கள் மாறி போனது, எல்லா நோய் மாறி போய் இப்புதிய சரீரமா புதிய மனுஷியாய் புதிய ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொண்டார். சுகத்தை அனுபவித்தார். இப்ப எல்லாம் கவலை மாறி துன்பம் துயரம் நொறுக்கம் நெருக்கம் எல்லாவற்றையும் மாற்றி இப்ப மகள் ஆசீர்வாதமாய் காணும்படி கர்த்தர் செய்திருக்கார். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நீங்களும் கவலைப்படாதீங்க. உங்க இரத்த போக்கின் காரியத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். நீங்களும் சுகமாக போறீங்க, நீங்களும் விடுதலையாக போறீங்க. உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். உங்களை சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். இப்பொழுது தேவ சமூகத்தை அண்டிக் கொள்ளுங்க. டாக்டர் மாத்திரை மருந்துன்னு ஓடி ஓடி இருக்கிறத காட்டும் உருவாக்கின தேவ சமூகத்தை உங்களை கொடுங்க. ஒரு நாள் கைவிட மாட்டார், விடுவிப்பார், விடுதலை கொடுப்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளை, கண்ணீர் விட்டு விட்டு மனம் உடைந்து உடைந்து, ஐயோ இரத்த போக்குங்க எனக்கு விடுதலை இல்லையே, என் பலனெல்லாம் இழந்து போகிறேன் என்று கவலைப்படாதீங்க. துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அந்த தேவ சமூகத்தை உங்களை கொடுங்க, உங்களை கொடுங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க. எல்லாம் பணம் பொருள் எல்லாம் இழந்துட்டுனே சுகமாகல என்று கவலைப்படுகிறாயா? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காத. நீதிமானை ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டுல கர்த்தர் மேல் உங்களை பாரத்தை வைத்து விடுங்க. பெரும்பாடுள்ள ஸ்திரியை சுகமாக்கின கர்த்தர், குணமாக்கின கர்த்தர், மா தேவனே தேவ சொல்லுகிறார், மகளை திடன் கொள், சுகமாய் சந்தோஷமாய் என்று சொல்லுகிறார். அந்த தேவ சமூகத்துல உங்களை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஒரு நாளுமா கைவிட மாட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஜெபத்தையும் வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நாள் ஆசீர்வதிக்கிறார். கேளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. ரட்சகரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிற நல்ல கர்த்தாவே, ஆமென், ஆமென், ஆமென்.